கூட்டணி கட்சி கூட்டமாக மாறிய ஆளுநர் தேநீர் விருந்து. பாஜக தலைவர்களுடன் கொஞ்சி குழாவி சிரித்த ஜெயக்குமார். திமுக கூட்டணி கட்சிகள் தவெக, பாமக, நாதக தேநீர் விருந்தை புறக்கணித்தது ஏன்? டீட்டெயிலாக பார்க்கலாங்களா? குடியரசு தினத்தை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் ஒரு தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த தேநீர் விருந்துக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அப்புறம் முக்கிய பிரமுகர்கள் இவங்கெல்லாம் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. இதில் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து இந்த தேநீர் விருந்தை புறக்கணிச்சிட்டாங்க. திமுக, விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா ஆளுநர் வந்து ஒரு பாஜகவோட ஒரு கையாலாக செயல்படுறாரு அப்படின்றது அவங்களோட ஒரு எண்ணம். அதனால வந்து ஆளுநர் சரியா இல்லை, அவரோட போக்கு சரியா இல்லை, தமிழ்நாடு மீதான அவருடைய பார்வை அப்படின்றது திமுகவை எதிர்க்கிற விதமா இருக்கு அப்படின்றதுனால அவங்க போகல. அதே மாதிரி தவெக தலைவர் விஜய்க்கும் வந்து இந்த தேநீர் விருந்துக்கு ஒரு அழைப்பு போயிருந்தது. ஆனா அவர் கலந்துக்கல. ஏன்னா அவருடைய கொள்கையும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை அப்படின்றதுதான். அது அவருடைய மாநாட்டில் கூட ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தார். இந்த சூழலால தான் அவரும் வந்து தேநீர் விருந்துக்கு போகல. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு வந்து இந்த தேநீர் அழைப்பு விருந்து போயிருந்தது. ஆனா சீமானும் இதுல பங்கேற்கல. ஏன் அப்படின்னா சீமான் பொதுவாகவே இதுல பங்கேற்கலைன்னா கூட இப்போ அவர் பங்கேற்றிருந்தா ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அது என்னன்னா, ஏற்கனவே இப்ப இந்த பெரியார் பிரச்சனையை அவர் தொடங்கினதுக்கு அப்புறமா சீமான் வந்து பாஜக கட்சியோட ஒரு மறைமுக தலைவர் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவர் கலந்து கொள்ளாததும் அந்த கட்சிக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடியதுதான். அதே மாதிரி இதில் கலந்து கொள்ளாதவங்க வரிசையில வந்து பாமகவும் இருக்காங்க. அவங்க ஏன் கலந்துக்கல அப்படின்னா, பாஜக கூட அவங்களோட கூட்டணி வந்து ரொம்ப உறுதியா இல்லை. அவங்க வந்து கடைசி முறையாக அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட கூட்டணியிலிருந்து பெரிதாக எந்த ஒரு வெற்றியும் சம்பாதிக்கல அப்படின்றதுனால அவங்களோட கூட்டணி நிலைப்பாடுன்றது ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. அதனால தான் இடையில கூட சொல்லியிருந்தாங்க, திமுக மட்டும் எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுச்சுன்னா எந்த கண்டிஷனும் இல்லாமல் நாங்கள் 2026 வந்து திமுக கூட சேர்ந்து உழைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பாமக கலந்துக்கல. அதே மாதிரி பாஜக கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோட தலைவர் GK Vasan கலந்துக்கிட்டாரு. அதே மாதிரி அஇஅதிமுகவாக இருக்கட்டும், அது கூட்டணியில் இருக்க தேமுதிகவாக இருக்கட்டும், இவங்களாமும் கூட அந்த தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ அங்கே ஜெயக்குமார் பண்ணாதான் ஒரு சின்ன சம்பவம். அதாவது ஜெயக்குமார் கலகலப்பாக ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இவங்ககிட்டலாம் பேசி சிரித்தது வந்து இத்தனை நாளாக அஇஅதிமுகவும் பாஜகவும் போட்டது ஒரு கபட நாடகம், ஒரு இரட்டை வேஷம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துருச்சு. இதுல இருந்தே நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, 2026 வந்து பாஜகவும் அஇஅதிமுகவும் கூட்டணியில சேருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பேசி சிரிச்சான்னா கூட அவ்வளோ தூரம் நிற்க தேவையில்ல, அது எப்படி இவ்வளோ தூரம் கொஞ்சி குழாவுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் நம்மளுக்கு நல்லா புரியணும்.
பெருசா பாஜக கூட கூட்டணி இல்லாத போதும் அஇஅதிமுக ஒரு வெற்றியை பெறலை, பெருசா ஒரு மக்கள் எழுச்சியை பெறலை. அதே நேரத்தில் பாஜகவுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியாவது இருந்த எழுச்சி கூட இப்போ சுத்தமாக இல்லை. அவங்கள வந்து ஏதோ ஒரு கவலைக்கிடமான நிலையில, ஒரு மந்தமான நிலையில தான் இருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட பெரிய அளவில் ஒன்றை பண்ணிடுவாங்களா அப்படின்னு கிடையாது. ஆனால் சேர்ந்தா ஏதோ பரவாயில்ல, ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் அஇஅதிமுகவும் பாஜகவும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்திலே பிரச்சாரங்களை தொடங்கி மக்கள்கிட்ட தங்களோட எழுச்சியை நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சும்மாவே அவங்க பாட்டு தேநீர் விருந்து இது மாதிரி சும்மா சின்ன சின்ன எதிர்ப்புகள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா 2026லேயே அவங்களோட நிலைமை கோவிந்தா அப்படின்ற மாதிரி ஆயிரும். இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, தேநீர் விருந்துன்றது ஒரு தேநீர் விருந்து கிடையாது. பாஜக கூட யார் நட்புறவுல இருக்காங்க, யார் நட்புறவுல இல்லை அப்படின்றத நிரூபிக்கிற விதமா அது மாறி போச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
Hi Abba.